Vithaigal iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். கேரளாவிலிருந்து ஹோட்டல் கழிவுகள், மருத்துவ கழிவுகள், மீன் கழிவுகள், இறைச்சி கழிவுகள், மின்சாதன பொருட்கள் கழிவுகள் சொல்லிட்டு தினந்தோறும் லட்சக்கணக்கான டன் கணக்கான கழிவுகளை வாகனங்கள், கனரக வாகனங்கள் மூலமாக கொண்டு வந்து தமிழக எல்லையோர பகுதிகளில் உள்ள மாவட்டங்கள்ல, கிராமப்புற பகுதிகளில் தொடர்ச்சியாக கேரளாவை சார்ந்தவர்கள் கொட்டிட்டு போறாங்க. இதன் மீது ஏன் உரிய நடவடிக்கை எடுக்கல? ஏன் கழிவுகள் அதிகமாக தமிழ்நாடு எல்லையில செக் போஸ்டே கிடையாதா? எப்படி செக் போஸ்டை தாண்டி கழிவுகள் உள்ள வந்து தமிழ்நாட்டு எல்லையில கொட்டிட்டு போறாங்க? அதன் மீது ஏங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுகவினரும் கேள்வி எழுப்பினாக்க, ஏன் உங்க ஆட்சியில கொட்டலையா, உங்க ஆட்சியில குப்பையை கொண்டு வந்து கொட்டலையா அப்படின்ற மாதிரி ஒரு கிறுக்குத்தனமான முட்டாள்தனமான வாதத்தை முன்வைக்கிறாரு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள். உங்க ஆட்சியில குப்பை கொட்டுறாங்க, கேள்வி கேட்டா ஒண்ணு முடியும், நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், என்னன்னு பாக்குறோம்னு சொல்லணும். ஏன் உங்க ஆட்சியில கொட்டலையான்னு கிறுக்குத்தனமான கேள்வி கேட்டா எங்களை பார்த்தா மடப்பையன் மாதிரி இருக்கா? உங்களுக்கு தடுக்க துப்பு இல்ல, தெம்பு இல்ல, திராணி இல்லைனாக்கா ராஜினாமா பண்ணிட்டு போங்க, ஆட்சியை, பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போங்க. உங்க ஆட்சியில நடக்கலையா அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு நீங்க எதுக்கு அமைச்சரா இருக்கிறீங்க? நீங்க எதுக்கு அமைச்சரா இருக்கணும்? அப்போ திருநெல்வேலியில இப்ப தொடர்ச்சியாக ஒரு மாத காலமாக குப்பைகளை இந்த கேரளாவிலிருந்து கொட்டிட்டு போயிருக்காங்க. புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. சில காணொலிகளை நான் போடுறேன், அதை பாருங்க. நான் முழுசா அப்புறம் நான் பேசுறேன்.
இங்கே உள்ள ஃபார்மில் சூப்பர்வைசராக வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். எங்கள் ஃபார்முக்கு சொந்தமான இடத்துல இதே மாதிரி மருத்துவ கழிவுகள், பிளா பாலித்தீன் கவரு, ஹோட்டல் கழிவுகளை கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. சிஎம் செல்லுக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இதுவரை நடவடிக்கை இல்லை. இதுக்கு மேலே எப்போ எடுக்கிறாங்கிறது தெரியல. உங்கள் மூலமாக உங்களுக்கு வந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்கிறேன் சார்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தவனை அந்த பிரைவேட் கம்பெனி மேனேஜரை ஒரு காவல்துறை அதிகாரி நேற்று ராத்திரி அவர் வீட்டில் போய் மிரட்டுதார். நீ போன மாதம் என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்லிடாத, உயர் அதிகாரி விசாரணையில் சொல்லிடாதன்னு போய் நேற்று மிரட்டுறாங்க.
பாத்தீங்களா? இப்போ நீங்க பார்த்த காணொலி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடம். அங்க தொடர்ச்சியாக குப்பை ஒரு மாத காலமாக கொட்டப்பட்டு வந்திருக்கிறது. அந்த பகுதியை சார்ந்தவர்கள் சிஎம் செல்லுக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அந்த வீடியோலயே இருக்கு பாருங்க, சிஎம் செல்லுலயும் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, காவல்துறையினருக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணியும் கூட எந்த நடவடிக்கையும் துளி கூட எடுக்கவே இல்லை. தொடர்ச்சியாக அவர்கள் குப்பை தைரியமாக கொட்டிட்டு தான் வந்திருக்காங்க. அந்த இடத்துக்கு ஆய்வுக்கு போன அதிமுக நிர்வாகிகள் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட பேசும்போது, ஏங்க நாங்க ஒரு மாசமா குப்பை கொட்டிக்கிட்டு இருக்காங்க, நாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சிஎம் செல்லுக்கும் காவல்துறையினருக்கும் புகார் அனுப்பிட்டோம், அப்படி இருந்தும் கூட அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கல, யாரு புகார் கொடுத்தோமோ எங்களையே வந்து காவல்துறை மிரட்டுது, இப்ப பிரச்சனை பெருசான உடனே நீங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடியே கம்ப்ளைண்ட் கொடுத்தன்றதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறை மிரட்டுவதாக அந்த அதிமுக நிர்வாகிகள் தெரிவிக்கிறாங்க. ஆய்வுக்கு போன அந்த அதிமுக நிர்வாகிகள் தெரிவிக்கிறாங்க. அப்ப குப்பை கொற்றவன் மீது துளியும் நடவடிக்கை எடுக்க இந்த தெம்பும் திராணியும் துப்பும் இல்லை இந்த அரசுக்கு. யாரு புகார் கொடுத்தாங்களோ அவங்கள போய் மிரட்டுறதுன்னா நீங்க யாருக்கு ஆன அரசு? ஒரு மண்ணின் மைந்தன் இந்த மண்ணை ஆண்டு இருந்தாக்க, ஒரு பச்சை தமிழன் இந்த மண்ணை ஆண்டு இருந்தாக்க, இன்னைக்கு விட்டுருப்பானா? இப்படி இப்படி அடுத்தவங்க கொண்டு வந்து குப்பையை கொட்ட விட்டுருப்பாரா? விகடன் வந்து ஒரு கட்டுரையை எழுதிருக்கு உங்க ஆட்சியில அப்படின்னு எழுதுறீங்க. அதே விகடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் எட்டுல நவம்பர் இருபத்தி நாலுல இங்க குப்பை கொட்டினதை அதே விகடன் அவர்கள் உங்க ஆட்சியில கட்டுரை எழுதியிருக்கிறதே, குப்பை மேடாகும் விளைநிலங்கள்னு கட்டுரை எழுதியிருக்கிறதே, என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கே. அதுக்கு என்ன சொல்ல போறாரு அமைச்சர் தங்கம் தென்னரசு? எதை தின்றால் பித்தம் தெளியும் அப்படின்னு தெரியாம எதிர்கட்சி தலைவர் எதை ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு, நல்ல பேர் வாங்குறதுன்னு தங்கம் தென்னரசு சொல்றாரு. சரிங்க, நாங்க எதையோ தின்றோங்க, நீங்க என்னங்க தின்றீங்க? நீங்க என்ன தின்றீங்க? நீங்க தான் ஆறு அறிவு உள்ள ஜீவன் இல்ல, நீங்கள் தான் ஆண்மை மிகுந்தவர்கள் அல்ல, திராவிட மாடல் அல்ல. நீங்க என்ன தின்றீங்க? சோத்தை தானே தின்றீங்க. கழிவுகளை கொண்டு உங்க ஆட்சியில தானே கொட்டுறான். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு திருநெல்வேலி குப்பையை கொட்டுற இடத்துல ஒரு மாசத்துக்கு முன்னாடி சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் அனுப்பிட்டாங்க, காவல்துறைக்கு புகார் சொல்லிட்டாங்க. புகார் கொடுத்தவனே போய் காவல்துறை மிரட்டுது. அப்ப எந்த லட்சணத்துல இந்த திராவிட மாடல் அரசு நடக்குதுன்னு பாருங்க. அப்ப இந்த பொம்மை முதல்வரின் ஆட்சியில இன்னும் என்னென்ன கேவலங்களை எல்லாம் நம்ம பார்க்க வேண்டும் பாருங்க. இவர் இங்க இருந்து கேரளாவுக்கு போய் பினராயி விஜயனை கட்டி பிடிக்கிறாரு, பினராயி விஜயன் கூட கை குலுக்கி அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. இதே நாம குப்பையை கொண்டு போய் கேரளாவுல கூட்டியிருந்தா அங்க இருந்து முதல்வர் நேரடியா வந்து ஸ்டாலினை பார்த்து இங்க பாருங்க உங்க மாநிலத்துல குப்பையை கொட்டுறாங்க நடவடிக்கைன்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. அப்போ நீங்கள் உண்மையாக இந்த தமிழ் மண்ணை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு ரோஷம் வந்திருக்கும்ல. நீங்க பினராயி விஜயனை பார்த்து நீங்க சொல்லியிருக்கணும்ல, இந்த மாதிரி கேரளா வந்து குப்பையை வந்து கொட்டுறாங்க, இதை கொஞ்சம் பாருங்க என்னன்னு ஒரு வார்த்தை சொல்றதுல உங்களுக்கு என்ன வந்துட போகுது? நீங்க இங்க இருந்து போய் கழுவி கொடுக்குறீங்க, அங்க இருந்து லாரி லாரியா கொண்டு வந்து இங்க குப்பையை கூட்டிட்டு போறாங்க. அப்ப அதை எதிர்த்து ஒரு குரலை கூட எழுப்பாத தெம்பில்லாத இந்த பொம்மை முதல்வரின் ஆட்சியில் தமிழக மக்கள் இன்னும் என்னென்ன அவலங்களை சந்திக்க போறாங்க? ஏன் நீங்க தான் தெம்பும் திராணியும் நிறைந்தவர்களாச்சே, ஆண்மை மிகுந்தவர்களாச்சே, நீங்க தான் தைரியமானவர்களாச்சே. அதிமுகவினர் பார்த்து அடிமை அடிமைன்னு சொல்றீங்கல்ல, நீங்க தான் தைரியமானவர்களாச்சே, விடுதலை பெற்றவர்களாச்சே. ஏன் கேரள அரசை கண்டித்து ஒரு அறிக்கை விடுங்க பாப்போம். கேரள முதல்வர் பினராயி விஜயனை கண்டித்து ஒரு அறிக்கை அறிக்கை விடுங்க பாப்போம். அந்த தெம்பும் திராணியும் உங்களுக்கு இருக்குதா சொல்லுங்க? அந்த தெம்பும் திராணியும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கு இருக்குதா? இன்னைக்கு தங்கம் தென்னரசு எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கிறார்ல, எதை தின்றால் பித்தம் தெளியும் அப்படின்ற நல்ல பேர் எடுக்கிறதா எதை எதையோ பேசிட்டு இருக்காருன்னு விமர்சிக்கிறார்ல. உங்களுக்கு தெம்பும் திராணியும் துப்பும் இருந்தா கேரள முதல்வர் பினராயி விஜயனை கண்டிச்சு பேசுங்க பாப்போம். அப்ப கேள்வி கேட்கிற எதிர்கட்சி தலைவரை கண்டிக்க உங்களுக்கு துப்பு இருக்கு, அங்க இருக்கக்கூடிய கேரளா குப்பையை கொண்டு வந்து கொட்டின அந்த முதல்வரை கண்டிக்க உங்களுக்கு தைரியமும் தெம்பும் இல்லைனாக்க நீங்க பேசலாமா? யார் அப்ப அடிமை? நீங்க தான் அடிமை, கொத்தடிமை, அடிமையிலும் அடிமை, கேடுகட்ட கொத்தடிமைகள் நீங்க. அப்போ கேரள முதல்வர் பினராயி விஜயனை கண்டிக்க துப்பில்லை, குப்பை குப்பை கொட்டக்கூடிய கேரளத்தை சார்ந்தவரை கண்டிக்க துப்பில்லை, கேரள அரசை கண்டிக்க இந்த திராவிட மாடல் அரசுக்கு துப்பில்லை, தெம்பில்லை, திராணி இல்லை. இந்த லட்சணத்தில் நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை நீங்க கண்டிக்கிறீங்கனாக்க நீங்க தான் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வந்தவங்களா? அப்ப நீங்க இந்த மண்ணின் மைந்தனாக இருந்திருந்தால் இத்தகைய வார்த்தை உங்க வாயிலிருந்து வந்திருக்குமா? இந்த மண்ணின் மைந்தன் பச்சை தமிழன், இந்த மண்ணிற்கு சொந்தக்காரன் எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்பார் தான். பதில் சொல்ல உங்களுக்கு தெம்பு இருந்தா பதில் சொல்லுங்க, இல்லைன்னா பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போங்க.